Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்கார்த்திகளுக்கான நிறைய டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது கூடவே வந்து கோலப்பொடியை வச்சு கோலம் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே வந்து தண்ணி ஊற்றினாலும் கோலம் வந்து அழியவே அழியாது. அது எப்படிங்கிறதே வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, மழை பெய்யும் போது மழையில் கூட நம்ம வந்து அழகாக அகல் விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு வந்து ஏற்றலாம். அது வந்து எப்படிங்கிறதே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப புது புது விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிடுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திருக்கார்த்திகளுக்கான டிப்ஸ் என்னென்னு பார்த்துருவோம். நம்ம வந்து அகல் விளக்குக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வைப்போம். அதுவும் இல்லாமல் நிறைய அகல் விளக்குக்கு வந்து வைக்கும்போது நிறைய நேரம் வந்து எடுக்கும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து டக்குன்னு வந்து நிறைய அகல் விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து கொட்டிக்கோங்க. அடுத்து இன்னொரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா நான் வந்து பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். இல்லைன்னா பன்னீருக்கு பதில் தண்ணி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அகல் விளக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பன்னீரில் வந்து முக்கிட்டு அடுத்து வந்து மஞ்சள் பொடியில் வந்து முக்கணும். முக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அகல் விளக்கில் சுற்றி அழகாக மஞ்சள் வந்து ஒட்டிடும். இப்படி நம்ம வந்து பண்ணும்போது ஒரே நிமிஷத்தில் நிறைய அகல் விளக்குக்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் வந்து வச்சிடலாம். இந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் வந்து வைக்கிறது நம்ம தான் வைக்கணும் இல்லை, வீட்டில் இருக்க குட்டி குழந்தைகள்கிட்ட கொடுத்தா கூட அழகாக நமக்கு வந்து எல்லாம் வந்து வச்சு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் தான். இப்போ இதுக்கு வந்து குங்குமம் வைக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். குங்குமம் வந்து நம்ம வந்து பட்ஸை வச்சு வந்து வைக்கலாம், இல்லைன்னா தீக்குச்சி வச்சு கூட வைக்கலாம், இல்லை ரெண்டுமே வைக்கல, கை விரல்களாலும் நம்ம வந்து வைக்கலாம். பட்ஸ் வச்சு வைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்து இருக்கும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால நான் வந்து பட்ஸ் வச்சு தான் வந்து குங்குமம் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அதிகமான விளக்குகள் வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து டிப் நம்பர் 2 வந்து பார்த்துருவோம். விளக்கு வந்து காற்றுல வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா சேஃப்டி பின் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஊக்கு எடுத்து இந்த மாதிரி நான் இப்போ காட்டுற மாதிரி வந்து வளைச்சி எடுத்துக்கோங்க. வளைச்சி எடுத்துகிட்டு அந்த ஊக்கு மாற்ற பகுதி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி தூர எடுத்துருங்க கட்டர் வச்சு. இப்போ நம்ம வந்து அதை கட் பண்ணி தூர எடுத்ததுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா திரி போடுற ஹோல்டர் மாதிரி நமக்கு வந்து தெரியும். இதில் நம்ம வந்து அந்த சென்டரில் ஒரு ஹோல் வந்து இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து திரி வந்து போடணும். திரி வந்து போட்டுட்டு இதை நம்ம வந்து அகல் விளக்கில் வந்து வச்சு விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா காற்று அடிக்கும் போதும் நமக்கு வந்து அணையவும் செய்யாது. அதே மாதிரி நமக்கு வந்து சென்டரில் வந்து அந்த தீபம் எரியுறதுனால விளக்கை சுற்றி வந்து எண்ணெய் எதுவுமே வந்து இல்லாமல் அழகாக வந்து இருக்கும். நீங்கள் வந்து எல்லா விளக்குக்குமே இந்த பின் ஹோல்டர் வந்து போடணுங்கிறதுல நீங்கள் வந்து அதிகமாக காற்று அடிக்கிற இடத்துல வந்து விளக்கு வந்து வைப்பீங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து பின் ஹோல்டர் வச்சு நீங்கள் வந்து விளக்கேற்றுங்க. விளக்கு வந்து அணையாமல் வந்து இருக்கும். இப்போ டிப் நம்பர் 3 வந்து பார்த்துடலாம். உருளியில் சென்டரில் வச்சு விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து எப்படி ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். என்கிட்ட வந்து உருளி இல்லை, அதனால் வந்து நான் ஒரு பவுலில் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து உருளி இருந்துன்னா அந்த உருளியில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான பவுலில் கூட வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதனால் அகலமான பவுலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதில் சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து கவுத்தி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த டம்ளர் வந்து கொஞ்சம் மிதக்கும், பிறகு வந்து நல்லா ஏர் வாங்கினோன்னே ஒரே இடத்துல வந்து ஸ்டாப் ஆயிரும். இப்போ இதை சுற்றி வந்து உங்கள்கிட்ட என்னென்ன பூக்கள்லாம் இருக்கோ அந்த பூவெல்லாம் போட்டு நல்லா வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க.
இப்போ பூவெல்லாம் வந்து போட்டு முடிச்சதுக்கடுத்து அழகாக ஒரு அகல் விளக்கை வந்து ஏற்றி அந்த டம்ளர் மேலே வந்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டு வாசலில் வந்து இந்த மாதிரி வந்து வச்சுருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளி இருந்ததுன்னா உருளியில் செய்யுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பவுலில் வந்து வச்சு இந்த திருக்கார்த்திகைக்கு இந்த மாதிரி ஒரு விளக்கு வந்து ஏற்றி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம வந்து அழகாக கோலம் வந்து போட போகிறோம். கோலத்தில் தண்ணி ஊற்றினாலும் கோலம் அழியவே அழியாது. அது எப்படி அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பிளேட்டில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அந்த பிளேட் ஃபுல்லாகவே பரவுற மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ உங்களுக்கு வந்து எந்த டிசைன் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிசைனில் வந்து கோலம் வந்து போட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சது நட்சத்திரம் இல்லைன்னா விளக்கு. நான் நட்சத்திரத்தில் ஏற்கனவே வந்து ஒரு கோலம் வந்து போட்டுட்டேன். அதனால் இப்போ வந்து விளக்கு கோலம் வந்து போட்டுறேன். இந்த கோலம் எதுக்காக நான் வந்து போடுறேன்னா, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே மழை, எல்லா பக்கமே மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால நமக்கு கண்டிப்பாக வாசல் முத்தத்தில் வந்து போய் கோலம் வந்து போட முடியாது. அதனால நம்ம வந்து வீட்டு வாசலில் இந்த மாதிரி பிளேட்டில் வந்து கோலம் போட்டு நம்ம வந்து வச்சுட்டு சாயங்காலம் நேரம் வந்து கார்த்திகை தீபம் வந்து ஏற்றும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் வந்து இந்த கோலம் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். கோலம் போட்டு முடித்த உடனே ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் வந்து தண்ணி ஊற்றணும். அவசரப்பட்டு உடனே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த கோலம் வந்து தண்ணியோட தண்ணியாக வந்து கரைஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கடுத்து நான் வந்து தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். ஊற்றுனோடனே அப்படியே தான் வந்து கோலம் வந்து நிற்கி, தண்ணியில் எதுவுமே வந்து கரையில, நீட்டாக வந்து நிற்கி. அதனால் கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து தண்ணி வந்து ஊற்றுங்க. இப்போ வந்து இந்த இதில் வந்து நான் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணினாலுமே ஊற்றலாம், கோலம் வந்து கரையாது. ஆனால் கொஞ்சம் மெது மெதுவாக வந்து ஊற்றணும். அட் அ டைமில் மொத்த தண்ணியை வந்து ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிற கோலத்துக்கு மேலே அகல் விளக்கு வந்து ஏற்றுவோம். ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். தண்ணிக்குள்ளே கோலம் இருக்குது, தண்ணிக்கு மேலே விளக்கேற்றியாச்சு. இப்போ தண்ணிக்கு மேலேயே நம்ம வந்து பூ வந்து போட்டுருவோம். பூ போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து உயரம் கம்மியான பிளேட் எடுத்திருக்கிறதுனால பூவை பார்த்திங்கன்னா நான் வந்து பிச்சு வந்து போட்டிருக்கேன். இதே நம்ம கொஞ்சம் உயரமான பிளேட் எடுத்துருந்தோம்னா முழு பூவே அப்படியே வந்து அந்த தண்ணியில் வந்து மிதக்க விடலாம். அது வந்து இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த பிளேட்டில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னும் கொஞ்சமும் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றும் போது பாருங்கள், கோலம் வந்து அப்படியே தான் வந்து இருக்குது, அழியவே இல்லை. இந்த கோலம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். உங்கள் ஊர்லேயும் வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து மழை பெஞ்சதுன்னா இந்த மாதிரி வந்து கோலம் போட்டு வாசலில் விளக்கேற்றுங்க. இப்போ அடுத்து வந்து மழை பெஞ்சாலும் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். அது எப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற அளவுக்கு வந்து குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட பழைய நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரௌன் ஷீட் போட்டிருந்த நோட்டை வந்து எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி நோட்டு இல்லைன்னா நல்லா ஒரு ஷைனிங்கான அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதாவது மழை தண்ணீர் வந்து பட்டாலும் அந்த அட்டைக்கு வந்து நனையாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்லா ஷைனிங்காக இருக்கிற அட்டை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் ஷீட் போட்டிருக்க அட்டை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பிளேட் வச்சு ரவுண்டு வந்து ஷேஃபாக வந்து ஆக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா அந்த அட்டை தனியாக ப்ரௌன் ஷீட் தனியாக வந்துடும். அதை வந்து சேர்க்குறதுக்காக நான் வந்து ஸ்டாப்லர் பின் வந்து அடிச்சுக்கிட்டேன்.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 4 சைடும் வந்து நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பின் வந்து அடிச்சுங்க. ஸ்டாப்லர் பின் வந்து அடித்ததுக்கடுத்து தீந்து போன பென் ரீஃபில்லாம் வந்து இருக்கும்ல, இல்லைன்னா தீந்து போகாத பென் ரீஃபில்னாலும் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் திக்கான பென் ரீஃபிலாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பெண்களை வந்து இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் குண்டான பென் ரீஃபில் வந்து இருக்கும். அதை வந்து ஒரு 4 பென் ரீஃபில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த எண்டு இந்த எண்டு இந்த எண்டுன்னு 4 முக்குலையும் வந்து இந்த பெண்ணை வச்சு அந்த நிப்பை வச்சு நம்ம வந்து ஹோல் வந்து ஈஸியாக வந்து போட்டுடலாம். பெண்ணோட நிப்பை வச்சு நான் வந்து 4 எண்டுலேயுமே வந்து ஹோல் போட்டு அந்த ரீஃபில் வச்சு நல்லா வந்து நிப்பாட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம 4 சைடுமே வந்து ரீஃபில் வச்சு நம்ம வந்து ஓட்டை போட்டதுக்கடுத்து அப்படி வந்து குப்பரை வந்து கவுத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த ரீஃபில் வந்து அந்த அட்டையை வந்து நல்லா தாங்கி பிடிச்சிக்கிடும். நமக்கு வந்து ஒரு குடை மாதிரி வந்து இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ப்ரௌன் ஷீட் வந்து மேலே இருக்கிறதுனால தண்ணி பட்டாலும் எதுவுமே செய்யாது. இப்போ வந்து நம்ம அந்த 4 ரீஃபில் இருக்க அதுக்கு சென்டரில் வந்து நம்ம அகல் விளக்கு வந்து ஏற்றும் போது பார்த்திங்கன்னா மழை தண்ணி வந்து அந்த அகல் விளக்கில் வந்து படவும் செய்யாது. நம்ம வந்து விளக்கும் வந்து அழகாக வந்து ஏற்றலாம். ஏன்னா வாசல் முத்தத்தில் வந்து ஒரு விளக்காவது வந்து ஏற்றணும். அந்த ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து ஏற்றலாம். ஏன்னா மழை வந்து இப்போ பார்த்திங்கன்னா பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. மழை வந்து நிற்கலை. ஆனால் பார்த்திங்கன்னா சாரல் தான் வந்து அடிக்கி, ரொம்ப பெரிய மழையாகவும் வந்து பெய்யலை. பெரிய மழையாக வந்து பெய்யலைங்கும்போது இந்த மெத்தட் வந்து நம்ம சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் வீட்டு முத்தம் வந்து மண் தரையாக இருந்ததுன்னா அந்த 4 ரீஃபிலையுமே வந்து கொஞ்சம் மண்ணில் வந்து நல்லா புதைச்சி வைக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக வந்து நின்றும், சாயவே சாயாது. நம்ம வந்து மழை பெய்யும் போது அழகாக அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வாசலில் வந்து விளக்கு வந்து ஏற்றலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.